மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலைவாய்ப்பு. ஹெச்டிஎஃப்சி லைஃப். வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். Nine three six three nine nine three six three six.
வணக்கம். kovai குருடம்பாளையம் மற்றும் அசோகபுரம் ஊராட்சிகளில் பல இடங்களில் பொதுமக்கள், அதாவது இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் குப்பைகளை சாலையில் அப்படியே போட்டுவிட்டு சென்று விடுவதாக கூறப்படுகிறது. அந்த பகுதிகளில் அதனால் துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் குப்பை கொட்டப்படும் இடங்களில் யாரோ மர்ம நபர்கள் திடீரென்று தீ வைத்து விடுகிறார்கள். அப்போது அங்கு ஏற்படும் கரும்புகையால் அருகில் உள்ள வீடுகளில் பொதுமக்கள் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுகிறது. இதனை சரி செய்ய வேண்டும் என்று அந்தந்த பகுதி பொதுமக்கள் பெரியநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தனி அலுவலர்களிடம் முறையிட்டனர். ஆனால் இதுவரை யாரும் சரி செய்யவில்லை. இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த அதிமுக kovai புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் குப்பை கொட்டப்பட்ட இடங்களை பார்வையிட்டு அங்கே தீ எறிவதையும் அதனால் வெளியேறும் புகைகளையும் பார்வையிட்டார். இது குறித்து எம்எல்ஏ கூறும்பொழுது, மாவட்ட நிர்வாகம் மற்றும் பெரியநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், பொதுமக்களின் குறைகளை தீர்க்க வேண்டும், தனி அலுவலர்கள் சம்பவ இடங்களை பார்வையிட்டு விரைவாக பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நன்றி.